அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழனாக மீண்டும் ஒரு பதிவு. இன்று நாங்கள் பார்க்க போகிறது எங்கள் அயலவர் வீட்டில் இருக்கின்ற தோட்டத்தை தான் எப்படி இருக்குதுன்னு சொல்லி, அந்த அயலவர் தோட்டம் எப்படி செய்கிறார் என்று சொல்லி அந்த தோட்டத்தை போய் பார்ப்போம். ஆனால் அவரை நாங்கள் நேராக அவருக்கு விருப்பம் இல்லை நேராக வந்து கதைக்கிறதுக்கு. இருந்தாலும் நான் அந்த நேராக கொண்டே காட்டுறேன் பாருங்கள். எங்கள் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கின்றவர். இது எங்களுடைய வீட்டு தோட்டத்தின் எங்களுடைய வீட்டு தோட்டம். இப்படி வந்தால் இது அவர் எங்களுடைய வேலி இருக்கின்றது. இது எங்களுடைய வேலியால் வந்து நாங்கள் இப்படி கடந்து போனோம் என்று சொன்னால், இங்கே இந்த காலை வச்சு கடந்து போனோம் என்றால் அவருடைய தோட்டம் பெறுகின்றது, வீட்டு தோட்டம் பெறுகின்றது. பாருங்கள் எப்படி இருக்கின்றது. இதில் வந்து கோல் ராவி வச்சிருக்கின்றார். முதலாவதாக இதில் வாசலில் வர எங்கள் இந்த வழியால் வரைக்கில் கோல் ராவி கிடக்கின்றது. இது சலாட் என்று சொல்லி ரெடிஸ்டியட் என்று சொல்லி இதில் போடுற சுவத்தை சுவத்தை சலாட்டுக்கு போடுற ஒரு சுவத்தை காய் காய் மாதிரி இருக்கும், உருண்டையாக இருக்கும். ரெடிசியட்டுன்னு சொல்கிறது டச்சில் சொல்லுவார்கள். பாருங்கள் எப்படி இருக்கின்றது. அதோடு சேர்ந்து இங்கால மல்லி வைத்திருக்கின்றார். மல்லி இப்படி இங்கால நடந்து கொண்டு வர ரெண்டு பாத்தியில் உருளைக்கிழங்கு வச்சிருக்கின்றார். பாருங்கள் உருளைக்கிழங்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளத்துக்கு ரெண்டு பாத்தியில் வைத்திருக்கின்ற வைத்திருக்கின்றார். ரெண்டு வகையான உருளைக்கிழங்கு வைத்திருக்கின்றார். அரைவாசிக்கு ஒரு வகையான உருளைக்கிழங்கும் அரைவாசிக்கு மற்ற மற்ற பேருள்ள உருளைக்கிழங்கையும் வைத்திருக்கின்றார். அதோடு திருப்பி இங்கெல்லாம் பார்த்தோம்னா அவர்கிட்ட கிளாஸ் ஹவுஸ், இந்த கிளாஸ் ஹவுஸ் கிளாஸ் ஹவுஸுக்கு பக்கத்தில் இங்கால சைடில் வந்து ஸ்ட்ராபெரி வச்சிருக்கார். ஸ்ட்ராபெரி எல்லாம் இப்போ காய்த்திருக்கின்ற பூத்து காய் பருவத்தில் இருக்கின்றது. இன்னும் ஒரு வாரத்தில் ஒரு வாரம் அதுக்குள் பழுத்து விடும் இந்த பழங்கள் எல்லாம். இங்கால உள்ளி வைத்திருக்கின்றார். இந்த உள்ளி வந்து நான் கொடுத்த விதையில் விதை உள்ளி கொடுத்து தான் அந்த உள்ளியை வைத்திருக்கின்றார். பாருங்கள் எப்படி இருக்கிற உள்ளி. அவர் ஒரு ஐந்து வருடத்துக்கு மேலாக செய்கின்ற அவருக்கும் ஒரு நா ஐந்து உள்ளி தான், நாலுலேருந்து ஐந்து உள்ளி தான் கொடுத்துறான். இப்போது அவர் அந்த உள்ளி அவரே தானே அந்த விதையை எடுத்து தனக்கு தேவையான எடுத்து வைத்துக்கொண்டு விதை உள்ளியும் எடுத்து வைத்து போட்டு மற்றதை வந்து சாப்பாட்டுக்கு பாவிப்பார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது அவருடைய சிறிய தோட்டம் தான். இதில் வந்து போனன் வைத்திருக்கின்றார். அது வந்து இன்று தான் போனன் விதைத்தவர். அந்த போனன் விதைத்திருக்கின்றார். அந்த விதைத்த இடங்களை பாருங்கள். இங்காலம் சலாட்டுக்கு பாய்க்கிற ரெடு சியட்டுன்னு சொல்லி ஒரு அந்த ரெடு சியட் வச்சிருக்கின்றார்.
அதோடு சேர்ந்து நாங்கள் இங்கே கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே போனோம்னு சொன்னால் அவற்றை கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே கூக்கும்பான்னு சொல்லி இது கூர் இங்கே டொச்சில் ஜெர்மன் மொழியில் சொல்லுவார்கள் கூர்க்கன்னு சொல்லி. இங்கே பாருங்கள் எப்படி காய்த்திருக்கின்றது. இப்போ கூட அறுவடைக்கு இன்னும் ஒரு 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 வாரத்தில் இதை அறுவடை செய்யலாம். காய்த்திருக்கின்றது. இங்கால வந்தோம்னா அவற்றை சுக்கினி வைத்திருக்கின்றார். இது வெளியிலேயும் வைக்கலாம், அவருக்கு இடங்கள் கிடக்கின்றபடியால் அதை உள்ளே வைத்திருக்கின்றார். பாருங்கள், இப்போ உள்ளே வைத்தால் வெகு விரைவாக அந்த ப அந்த பழங்கள் அறுவடை செய்யக்கூடிய மாதிரி பழங்கள் கிடைத்துவிடும். அந்த பாருங்கள் எப்படி சுக்கினி கிடைக்குது பாருங்கள். சுக்கினி இதில் வந்துட்டு இங்கால சலாட் இருக்கின்றது. இது நான் கொடுத்த கத்தரிக்காய் என் என்னுடைய நான் எனக்கு வந்ததை அவருக்கும் கொடுத்துருக்கின்றேன். அதோடு சேர்ந்து இந்தியாவில் வந்து தக்காளி பழம் வைத்திருக்கின்றார். எல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு இனத்தில் வேண்டி ஒரு ஆறு விதமான ஆறு வகையான கத்தரிக்காய் செடிகள் வந்து வைத்திருக்கின்றார். எல்லாம் பூத்திருக்கின்றது. வின்டர் காலத்தில் நாங்கள் இருவரும் இதில் இருக்கக்கூடிய மாதிரி இந்த ஸ்டூல் வந்திருக்கின்றது. இருந்து கதைக்கிறதுக்கு இது வின்டர் காலத்தில் இருந்து இதுக்கு வடிவ ஆறுதலாக இருந்து கதைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வின்டர் காலத்தில் இருப்போம். சம்மர் காலத்தில் வெளியில் இருக்கின்றது. இப்படியே வெளியில் போகிறேன்னு பாருங்க. இவரும் வந்து வைக்கோல் போட்டிருக்கிறார். என்னென்னா புல்லுகள் முளைக்காமல் இருப்பதற்காகவும் அந்த சூ வேர்களை வந்து சூடு கொடுப்பதற்காகவும் அந்த உருளைக்கிழங்குக்கு வைக்கோல் போட்டிருக்கின்றார். எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீடு எப்படி இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க தானே. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவோடு ஜெர்மனியில் கிராம தமிழோடாக வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.